ஆனா இந்திய ராணுவம் இலங்கை தமிழ் பெண்களை கற்பழித்தார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை விடுதலை புலிகளை தவிர்த்து வேற எந்த இயக்கமும் வைக்கல, முன் வைக்கல.
வைக்கல. ரியலி அதான் சொல்றேன். இவர் பிரபாகரன் சுயநலவாதி, சரிங்களா? தமிழ்நாட்டில் இருக்கிற சுதந்திர போராளி சாதாரண போராளி கூட பிரபாகரன் ஒப்பிட முடியாது. அத்தனமான ஒரு தலைவர் வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன், சரிங்களா? ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு மிகப்பெரிய கட்டமைப்பு வந்து ஈரோஸ், அதுல தலைவர் வந்து ஈரோஸ் பாலகுமார் வந்து அவர்கிட்ட அண்ணன் நான் ஒரு வேலை செய்ய போறேன் அப்படித்தான் பிரபாகரன் வந்து கேட்டு வாழ்ந்தவர். யார்கிட்ட? ஈரோஸ் பாலகுமார். கடைசியில அவரா வர வச்சு காட்ட வச்சு கொண்டாங்க, சரிங்களா? இப்படியே எல்லா ஈழத்துல இருக்க வந்து எல்லா தலைவரையும் தோல்ல கையை போட்டு மரமா சுட்டு போட்டுட்டு இவங்க துரோகி, அவன் துரோகி, எல்லாத்தையும் சுட்டு போட்டு பாருங்க. சிறுசபா சுட்டு போட்டு துரோகி, அங்கிட்டு உமாசன் போட்டு துரோகி, அப்புறம் பத்மநாதன் துரோகி, எல்லாம் துரோகி. இவர் மட்டும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் நல்லா, மத்த எல்லாம் துரோகி. இது எவ்வளவு பெரிய கட்டமைப்பு.
இல்ல, இப்ப 2009 ஈழப்போர் நடப்பதற்கு முன்பாக கருணா வந்து அங்கிருந்து வெளியேறினார் இல்லைங்களா?
ஆமா,
அது வந்து அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது, நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார் அப்படின்ற மாதிரிலாம்.
இல்ல அவர் சொன்னது வந்து அவர் மட்டும் இல்ல, அதாவது இலங்கையில வந்து ஈழத்துல வந்து முக்கியமான தளபதி இருக்கான், பெரிய கரிகாலன், சின்ன கரிகாலன், சரிங்களா, கருணா, அப்புறம் வந்து சுண்ணாவத்து யாழ்ப்பாணம் சுண்ணா சொல்ல ஒரு ஊரு, அதுல இருக்கிற கேஸ்போ, இவங்க எல்லாம் பெரிய லீடர் அம்மா, புரியுங்களா? ராஜீவ்காந்தி அவங்கள கொல்லாங்காட்டி விடுதலை புலியோட உபத்தலைவர் மாத்தியா அவங்க விட்டு வச்சிருந்தார் பிரபாகரன். அதாவது விடுதலை புலி ரெண்டாவது தலைவர் வந்து, சரிங்களா? அதாவது விடுதலை புலி கட்டமைப்பு பெரிய கொண்டவர் மாத்தையா. ஆனா அவரு அந்த கொலையை ஏற்கல, கொலை நடக்கும் போது அதெல்லாம் ஏற்கல, இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் எங்களுக்கு பின்னடைவு வரும்னு சொல்லிட்டு யாரு மாத்தையா அவங்க, அண்டன் பாலசிங்கம், கருணா அவங்க ஒரு மீட்டிங் வச்சே சொல்லிட்டாங்க, இந்த கொலைகள் வேணாம், இதுகள் வேணாம், பிரச்சனை வரும், நாங்க பின்னடைவு வந்து பின்னடைவு வர்றோம், ஏன்னா கடல்ல வந்து இந்தியா பக்கத்துல இருக்குது, பிரச்சனை வரும்னு சொல்லாம கொஞ்சம் சரி யோசனை இல்லாம எங்கேயோ எவன்டே காசை வாங்கி இந்த வேலையை இந்த ஆள் செஞ்சிருந்தா உண்மை. ஏன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு பார்வை இருக்கு, எங்களுக்கு ஒரு பார்வை இருக்கு. அந்த கொலையில வந்து ஏன்னு சொன்னா மாண்புமிகு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவங்களோட கொலையில வந்து அந்நிய நாட்டு சதி இருக்கு பாருங்க. ஒசாமா பின்லேடன் அதுல கேஸ்ல சம்பந்தப்பட்டிருக்கான்னு சொல்ற விஷயம் கூட இருக்குது. அப்படி அன்னைக்கு பேசப்பட்டுச்சு, தமிழ்நாட்டுல பேசல, இந்தியாவில பேசல, ஆனா அப்படி பேசப்பட்டுச்சு. ஏன்னு சொன்னா அதாவது அன்னைக்கு ஒரு நாட்டோட இவரு, அதாவது பாத்தீங்கன்னா இவரு பிரதமர் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்ற எண்ணத்துல வந்து ஏதோ வெளிநாட்டு நாடு வந்து முடிவு பண்ணிருச்சு, சரிங்களா? அது அப்ப அந்த நாடு ஒசாமா பின்லேடன், ஏன்னா ரஷ்யாவோட போர்ல எல்லாம் ஆப்கானிஸ்தானுக்கு வந்து நேரடியா வந்து ஒசாமா பின்லேடன் ஆயுதம் கொடுத்தது இருக்குது, சரிங்களா? ஆயுதம் கொடுத்தது நேரடியா இருக்குன்னு சொல்லி தெரியும். அதாவது ரஷ்யாவோட போர்ல ரஷ்யா ஆப்கானிஸ்தான் போர்ல நேரடியா ஒசாமா பின்லேடன் ஆயுதம் கொடுத்துன்னு சொல்லி வந்து ஏஜென்சியா கொடுத்துன்னு சொல்லி இருக்கு. அந்த காலத்துல மண்மு முன்னாள் ராஜீவ்காந்தி அவரோட கொலை நடக்கப்படுது. அப்ப இது ஒசாமா பின்லேடன் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பட மீண்டும் ஒரு விசாரணை உட்படுத்தினா உண்மையா தெரிஞ்ச பேரு பாருங்களா. ஒசாமா பின்லேடன் அதை உட்படுத்தணும். இப்ப ஏன்னா இப்ப 7 பேர் விடுதலை ஆகுனாங்க, ஏன்னா அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இல்லையே கருணை அடிப்படையில் விட்டுருக்கு, 32 வருஷம் இருந்துட்டாங்க, விட்டுருக்காங்க. ஆனா கேஸ் விசாரணை இருக்குது. பிரபாகரன் வந்து இன்னைக்கு அவர் இறந்துட்டாருனாலும் பொட்டியம்மன் இறந்துட்டாலும் கேஸ் விசாரணை இருக்குது. 30 வருஷம் ஆகட்டும், அது 40, ஆனா கேஸ் விசாரணை இன்னும் முடியலையா. அதை திருப்பி அந்த அது மறு விசாரணை கொண்டு வந்து இது எங்க இருந்து நடக்கப்பட்டுச்சு, இது என்ன ஆச்சுன்னு சொல்ற விஷயத்த மக்களுக்கு கொண்டு வரணும். ஏன்னா விடுதலை புலிகள் தமிழ்நாட்டுல இருந்து 1982 துப்பாக்கி கலாச்சாரம் கொண்டு வராங்க. அப்புறம் 90ல வந்து பாத்தீங்கன்னா 90ல 10 மாதம் 13 பேர் கொலை, தமிழ்நாட்டுல 13 பேர் கொலை. அப்புறம் 91ல மாண்புமிகு முன்னாள் பாரத ராஜீவ்காந்தி கொலை, அதாவது வெடிகுண்டு மூலம் கொலை வந்து. அப்ப அந்த ஆயுதத்தை கலாச்சாரத்தை கொண்டு இந்தியா சொல்ற ஒரு நாட்டுக்கு பயந்திருந்ததை பயத்தெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கட்டமைப்பு பிரபாகரன் தான் இந்தியாவுக்கு எதிராக உருவாக்கி விட்டாரு. அதனாலதான் இன்னைக்கு காஷ்மீர் தீவிரவாதிகள் வந்து பொதுமக்களை கொல்றதுக்கு காரணம் வேலுப்பிள்ளை பிரபாகரன், வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் முக்கிய காரணம்.
இல்ல, காஷ்மீர் பிரிவினைவாதம் அப்படின்றது இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள ஆரம்ப காலகட்டங்களிலே இருந்து இருக்கக்கூடிய பிரச்சனை.
அது 50 வருஷம் முன்னாடி இருக்குது.
அதையும் வந்து பிரபாகரனையும் எப்படி நீங்க வந்து இணைக்கிறீங்க?
இணைக்கணும். ஏன்னு சொன்னா நான் என்ன சொல்றேன்னா, தேடி நீங்க பாத்தீங்கன்னா இவங்க வந்து ராஜீவ்காந்தி அவங்கள கொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து அவர் வந்து எதிர்கட்சி லீடர், எதிர்கட்சி பிரதமர் இல்ல. அப்ப இவரு அதாவது தேர்தல் வரக்கூடிய இவர் வந்துருவாரு அப்படின்னு சொல்லி ஒரு அந்நிய நாடு நினைக்குது. இந்தியா தாண்டி ஒரு ஒரு வல்லரசு நாடு வச்சுக்கோங்களேன், அது நினைக்குது வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இன்னொரு விஷயம் இருக்குன்னு பார்த்தா ராஜீவ்காந்தி அவங்கள கொல்ல முன்பு ரஷ்யா பிரசிடென்ட் அப்படிங்கிற ரஷ்யா ஏழா பிரிச்சுட்டு போனவர் புரியுங்களா, அவரை கொல்ல டெல்லியில விடுதலை புலிகள் ட்ரை பண்ணாங்க. அதுக்கு தான் இந்தியன் மிலிட்டரி வந்து கிட்டு, அதாவது விடுதலை புலிகள் தளபதி கிட்டுவ கடல்ல வச்சு பாம்பு வச்சு, ஏன்னா விடுதலை புலிகளை கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் அவங்க வந்து உங்களுக்கு தெரிய வருது, ஆனா அது வெளியே தெரியாது. கிட்டு அவங்க வந்து கிட்டு அவங்க வந்து அவரோட கருத்தே பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக தான் இருந்த கருத்து. அவரு வந்து ஒரு கட்டமைப்பு, இந்த கட்டமைப்புன்னா விடுதலை புலியிட வந்து டெல்லியில வச்சு ஒரு தாக்குதலை ரஷ்யன் பிரசிடென்ட் நடத்திடலாம்னு சொல்றதுக்கு அப்ப அது ஒரு அந்நிய சதி. அதை விடுதலை புலித்த அதை ஆர்கனைஸ் பண்ணிருக்குது. ஆனா அதை எப்படியே தெரிஞ்சு இந்தியன் தெரிஞ்சு கடலூர்ல வந்த கிட்டு அவங்கள பாம்பு வச்சு கொண்டது உண்மை. ஏன்னா கிட்டு ஒண்ணு பெரிய ஒரு மேட்டர் இல்ல, ஆனா எதுக்காக கொண்டு இருக்கு இல்லையா ரஷ்யன் பிரசிடென்ட், அதாவது ராஜீவ்காந்தி அவங்கள கொல்ல வந்து கிட்டுவை எதுக்கு கொண்டாங்க, வந்து ஒரு கடல் வரல இந்தியன் மட்டும் கொண்டான்னு சொல்லி ஒரு வரலாற்று இருக்கு இல்லையா, அதை தேடணும் இல்லையா, புரியுங்களா?